ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நாலு மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய நாலு மாதங்கள் இல்லையா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஏற்கனவே ஒரு எட்டு மாதம் கடந்துருச்சுங்க. இந்த எட்டு மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மா கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மூணில் ஒரு பாகம் நாலு மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த எட்டு மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். நிறைவாக meenam. மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடுமையான மன அழுத்தத்திற்கு உள்ள அப்படியே வந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்றதான் உண்மை. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதக்காரங்களுக்கு கடுமையான மன அழுத்தங்கள் இப்போது வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. கடுமையான ஒரு சுச்சுவேஷன் அமைப்பில் இருக்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் அப்படியே படிப்படியாக மாறக்கூடிய அமைப்பு இப்போது வருங்க. அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்குமே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில பல கடுமையான அமைப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் எதையும் தாங்குவீங்க. ஏன்னா யோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு சனி இந்த ரெண்டு பேருமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. ராசிநாதன் தான் நான்காம் இடத்துல இருக்கிறாரு. ராசிநாதன் குரு வந்து நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சொந்த வாழ்க்கையில் சோகங்கள் இருந்தாலும் காசு பண விஷயத்தில் எதுவும் கஷ்ட நஷ்டங்கள் இல்லாத நாலு மாதங்களாக இந்த மாதம் இது இருக்கும். எல்லா லெவல்லையும் கொஞ்சம் என்ன பண்ணுவது ஏது பண்ணுவதுன்ற அமைப்பு ஒரு முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுன்றதை நான் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் சொல்கிறேன். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த ஏழரை சனி அமைப்பு வந்து இரண்டாம் சுற்று என்கின்ற விதமாக நல்ல பலனையே செய்யுங்க. கடனை கொடுக்கும். கடன் மூலமாக இந்த நாலு மாதத்தில் வீடு வாங்கலாம்ன்ற ஐடியா இருக்கும், வாகனம் வாங்கலான்ற ஐடியா இருக்கும், மனைவிக்கு இது வாங்கி கொடுக்கலான்ற எண்ணங்கள் இருக்கும், பெண் குழந்தைக்கு இது செஞ்சிடலாம், ஆம்பளை பையனுக்கு ஒரு இது பண்ணி வைக்கலாம், அதை எழுதி வைக்கலாம், இதை எழுதி வைக்கலாம், அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம், இவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம், பிள்ளைங்களை செட்டில் பண்ணலாம். இந்த மாதிரியான எண்ணங்கள் எதிர்கால திட்டத்திற்கு என்ன தேவையோ அதை செய்து முடிக்கக்கூடிய பக்குவங்கள், அதற்கான தகுதிகள் போன்றவைகள் கண்டிப்பாக ஐம்பது வயதை தாண்டிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்கெல்லாம் அந்த வீடியோவை பார்க்கவே தேவையில்லை, நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. உண்மையிலேயே முப்பது முப்பத்தி ஐந்து வயதில் இருக்கக்கூடிய நடுத்தரவாதிகள் தான் சோஷியல் மீடியாவில் அதிகமாக வீடியோ பார்க்குறவங்க, ராசி பலன் பார்க்குறவங்க. அவங்க எல்லாருக்கும் இப்போ என்னமோ முன்னாடி போனால் கடிக்குது, பின்னாடி போனால் உதைக்குதுன்ற மாதிரியான சுச்சுவேஷன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு பேர் தான் ஜோதிடத்தில் நாங்கள் ஜென்மச்சனின்னு சொல்லுவோம். இந்த ஜென்மச்சனி அமைப்புகள் ஒரு நிரந்தரம் இல்லாத தன்மையை கொடுக்கும். நிரந்தரம் இல்லாத தன்மைன்னா என்னங்க? வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, குடும்பம் நிரந்தரம் இல்லை, காதல் நிரந்தரம் இல்லை, பணம் நிரந்தரம் இல்லை, வேலை நிரந்தரம் இல்லை, கடன் நிரந்தரம் இல்லை, ஆரோக்கியம் நிரந்தரம் இல்லை, பொருளாதார முன்னேற்றம் இல்லை. இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே தான் இப்போ நீங்கள் மீனராசிக்காரர்கள் போய்கிட்டு இருக்கிறீங்க. அடுத்த guruppeyarchi யில் தான் அஞ்சாவது இடத்திற்கு குரு பகவான் வந்து கொஞ்சம் உங்கள் ராசியை பார்க்க போகும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு மட்டுப்படுவார் சனி. இப்போது ராசியில் இருக்கக்கூடிய சனி இப்போ இந்த ஒரு மூன்று மாதங்கள்லேயே அதுலேயும் வந்து பாலைவனத்துக்கு நடுவே போகிறவனுக்கு கொஞ்சம் மழை பெய்ந்தார் போல அக்டோபர் நவம்பர் மாதங்களில் உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்திற்கு மாறப்போகிறார் அதிசார முறையில். அப்போது கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் தீரும். செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக இருந்தாலும் பிற்பகுதியில் வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதங்கள், டிசம்பர் மாதங்களில் எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. யாரையும் நம்ப வேண்டாம். பெரிய அளவில் யாரையாவது நம்புனீங்கன்னா காசு பண விஷயத்தில் நட்போ உறவோ சில விஷயங்களில் கை கொடுக்காது. நம்புறதுனால வந்து காசு பணம் தான் போகும். குறிப்பாக ஃப்ரெண்டு கூட சேர்ந்தேன், மாமா மச்சான் கூட சேர்ந்தேன், பொண்டாட்டியோட தம்பி கூட சேர்ந்தேன், அவர் வந்து கூப்பிட்டாரு, இவர் வந்து கூப்பிட்டாரு, என்னுடைய காசு போ காசை போட சொன்னாருன்ட்டு சேர்த்து வைத்திருக்கின்ற காசை இழக்க வைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதில் மட்டும் இளைய பருவத்தினர் கவனமாக இருங்க. பெரிய சோதனைகள்லாம் மீனராசிக்காரர்களுக்கு வராதுங்க. நீங்கள் நல்ல உழைப்பாளிகள், நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள். ஆகவே கொஞ்சம் பண விஷயத்தில் மட்டும் ஆழம் தெரியாமல் காலை விட்டு ஏதாவது போய் சிக்கிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் எதிலும் கொஞ்சம் பணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய மாதங்களாக இந்த மாதங்கள் கண்டிப்பாக அமையும். அதை தவிர்த்து வேறு சங்கடங்கள் எதுவும் இருக்காது. வேலையில் கொஞ்சம் நம்ம என்ன செய்தாலும் அதற்கான ஒரு பிரதிபலனை பார்க்க முடியாத ஒரு அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். சில பேருக்கு நம்முடைய விருப்பத்திற்கேற்றாற் போல வேலை அமைப்புகள் இருக்காது. சிலர் தூர இடங்களில் இருப்பீங்க. தூர இடங்களில் அப்பா அம்மா, மனைவி, புள்ள இந்த மாதிரியான சில விஷயங்கள், கணவர் போன்றவர்களை பிரிந்திருந்து மீண்டும் சேரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேட்டு கேஸு மாதிரியான விஷயங்கள் டக்கு டக்குன்னு இப்போ நம்ம இழுத்து இழுப்புக்கு வராது. அதெல்லாம் அடுத்த வருஷம்தான் நமக்கு சாதகமான ஒரு அமைப்புகளாக வரும். ஆயினும் இந்த நாலு மாதங்களில் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் பணவரவு ஒரு ஆயிரம் ரூபாய் நாம் கடைசி மாத கடைசியில் சேர்த்து வைக்க முடியல, ஆனாலும் இந்த மாதத்திற்கு நிறைவான ஒரு அமைப்புகள் வந்ததுன்ற மாதிரி தாங்க மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல மாதங்களாகவே அமைந்திருக்கிறது இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நான்கு மாதங்களும் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.